கடந்த 4 வருஷமாக எங்களோட 30 பள்ளிப்பட்டி சுப்பிரமணியம் அவர்கள் பங்கேற்று இருக்கார். காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு அவரால் பங்கேற்க முடியல. அதற்கு பதிலாக அவர் கொடுத்த பனை விதைகளை இங்கு நாங்கள் இன்று பயிரிட்டிருக்கிறோம்.
நேற்று ஒரு நண்பர் ரவி சாருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் கொண்டு வந்து வேலுக்குறிச்சியில் இருந்துங்க இந்த அருமையான பழத்தை பாருங்கள். ஒரு பழம் இப்படி பழத்தை நான் பார்த்ததே இல்லை. இதை கொண்டு வந்து நீங்கள் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. இந்த தத்தகிரி முருகன் கோயில் அருகில் அந்த சின்ன குளம், அதில் போடுறதுக்காக நானும் நண்பர் ரவியும் வந்திருக்கேங்க போடுறதுக்கு.
இந்த பழம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு, கிட்டத்தட்ட.
பழம் அருமையான பழங்க.
ஆமாம்,
அன்பு உள்ளங்களே, தமிழ் நெஞ்சங்களே, இந்த மாதிரி பழம் கிடைச்சா நீங்கள் பொறித்து அந்த பழத்தை எடுத்து ஒரு மண்ணில் பறித்து எங்கே வேணாலும் போடுங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பூமாதேவிக்கு செய்ய வேண்டிய நிறைய கடமைகள். இந்த மரம் காய்ச்சின்னா இதுக்கு எந்த விதமான பராமரிப்பும் இல்லை, தானே வந்துடும். மண்ணில் பறித்து போட்டால் மட்டும் போதும்.
அவ்வளோதான், போட்டால் மட்டும் போதும்.
போட்டால் மட்டும் போதும். எங்கே பணப்பழம் கிடைச்சாலும் சரி, அன்பு உள்ளங்களே, மக்களே, பணம்பழம் எங்கே கிடைச்சாலும் சரி, பொறுக்கி உங்களால் முடிஞ்சதை மண்ணை பறித்து ஒரு ஏரி, குளம், ரோடு சைடு இந்த மாதிரி போடுங்க. அது ரொம்ப நாட்டுக்கு நல்லது.
ஓகே.
வணக்கம் தமிழ் நண்பர்களே. இந்த பனம்பழம் பாருங்கள், அது அமையப்பட்டுக்கிட்ட கிட்டத்தட்ட 2 கிலோ 1.5 கிலோவுக்கு குறையாது இருக்கும். பெரிய பனம்பழம். இந்த மாதிரி பனம்பழம் கிடச்சுன்னா கட்டாயம் நீங்கள் நடுங்க. நடுறதுனால இயற்கைக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இது வந்து காலங்காலத்துக்கு கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள், 100 ஆண்டுகளுக்கு மேலே வாழக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று. இந்த பனைமரம் வந்து நீரடி நிலத்தை பாதுகாக்கும். எல்லா ஏரிகளிலும் குளங்களையும் நம்ம மரத்தை வெட்டினதுனால மழை இல்லை மழை இல்லை மழை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம பண்ணுறதில்ல. அதனால் பனை நடுவீர், பனை நடுவீர்.
அன்பு உள்ளங்களே, இந்த மரத்தை தயவு செய்து அரசாங்கமும் சரி யாரும் வெட்டாதீங்க. இது இந்த பூமி தாய்க்கு நல்லது செய்கிறது.
ஒரு நல்லது செய்கிற மாதிரி.
இதில் வந்தீங்கன்னா வெய்ய காலத்தில் நொங்கு சாப்பிட்லாம், ஓலை வீட்டுக்கு மலை மட்டை ஆகும், பல இதுக்கு ஆகுது. அதனால் பனம் கருப்பட்டி, பனம் கல்கண்டு யாரும் இதை வந்து நீங்கள் வெட்டக்கூடாது. உங்களால் முடிஞ்சதை இந்த மண்ணை பறித்து ஒரு நடுங்க. இதுக்கு எந்த விதமான பராமரிப்பு, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, தானே வந்துடும்.
அந்த காலத்தில் பனம்பழம் சாப்பிட்டாங்க. இப்போ யாராவது சாப்பிட்றாங்களாமா?
சாப்பிட்றாங்களா?
யாரும் சாப்பிட்றதே இல்லை.
சாப்பிட்றதில்ல.
2K கிட்ஸுக்கு சுத்தமாக தெரியுதில்லை. 2K கிட்ஸுன்னு சொல்கிறாங்களே ஒழிய பனம்பழம் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சாப்பிட்றதில்ல.
இது யாரும் பயன்படுத்துறதே இல்லை. அதனால் நீங்கள் கட்டாயம் நீங்கள் பனம்பழம் சாப்பிடுங்க. பனம்பழத்தை அடுத்த தலைமுறைக்கு தலைமுறைக்கு செல்வோம் செல்வோம்.
செல்வோம்
நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அடுத்த காணொலியில் சந்திப்போம்.